ஐயா துணை. akila jothi ஆன்மீக சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சென்ற பதிவினுடைய தொடர்ச்சியை இப்போது அறிவோம். இதுவரையிலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை அழுத்திங்கன்னு சொல்லி நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளும் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். நந்தீஸ்வரர் கலிநீசனை கவ்வையால் இழுத்து கொண்டு வந்து ஈசர் முன்பிலே நிறுத்தினார். கலிநீசனை கண்ட சிவபெருமான் ஆச்சரியப்பட்டவராய், நீசனே, உனக்கு வேண்டிய வரங்கள் எதுவானாலும் கேள், நான் தருகின்றேன் என்று கூறினார். அப்போது கலிநீசன் சிவபெருமானை எள்ளி நகையாடும் விதத்திலே கூறுவான், விஷ பாம்புகளை கழுத்திலே அணிந்து இடுப்பிலே கந்தை துணியை கட்டிக்கொண்டு மேலெல்லாம் குப்பையை பூசி யானையுடைய தோலில் அமர்ந்திருக்கும் நீயா நான் கேட்பதையெல்லாம் தரப்போகின்றாய் என்று கூறி நகைத்தான். கலிநீசனின் இறை அவமதிப்பான பேச்சை கேட்ட தேவர்கள், பொல்லாத நீசனே, நீ உண்மை பொருளை அறியாமல் எல்லோரையும் போல மமதையில் வார்த்தைகளை பேசாதே. ஈசர்தான் உலகத்தை படைத்தவர், இறப்பில்லாதவர், என்றும் நிலைத்திருக்கக்கூடியவர். பட்சி பறவை முதல் அனைத்து ஜீவராசிகளுக்கும் தினமும் உணவளிப்பவர். திருமாலும் பிரம்மாவும் வேதங்களும் கூட அறிய முடியாதவர், அனைத்தையும் படைக்கும் வல்லமையுடையவர் என்று சிவபெருமானின் இயல்புகள் அனைத்தையும் தேவர்கள் கூறியதை கேட்ட கலிநீசன் கூறுவான், சர்வமும் படைக்கக்கூடிய வல்லமை உடையவர் என்று கூறுகின்றீர்களே, அப்படியானால் என்னுடைய அளவுக்கு சரியாக அழகுடைய ஒரு பெண்ணை படைத்து தர சொல்லுங்கள் பார்ப்போம் என்று இழிவாக கூறினான் கலிநீசன். இதை கேட்ட சிவபெருமான், நீசனே, நீ கேட்டபடியே உள்ள பெண்ணை நான் படைத்து தருகின்றேன். அவள் உனக்கு சரிசமமான பலமுடையவளாக இருந்தால் போதுமா என்று கேட்டவுடன், இல்லை இல்லை, என்னுடைய பலத்தில் பாதிக்கும் குறைவாகவும் அதிகப்படியான அழகுடையவளாகவும் இருக்க வேண்டும். அழகுக்கு ஏற்றாற்போல் அத்தர் களப கஸ்தூரி கம்மென்ற வாசனை போல் தேவர்களையும் மயங்கச் செய்யும் அளவுக்கு அழகுடைய பெண்ணாக படைத்து தாருங்கள் என்று கேட்டான் கலிநீசன். அதாவது, இதுவரையிலும் நாம் எத்தனையோ அசுரர்களுக்கு வரம் கொடுத்திருக்கின்றோம்.
அவர்கள் அனைவரும் எப்படிப்பட்ட வரங்களை கேட்டார்கள்? எங்களை யாரும் கொல்லக்கூடாது, எங்களுக்கு மரணமே ஏற்படக்கூடாது, தேவர்களும் மனிதர்களும் அனைவரும் எங்களுடைய கட்டுப்பாட்டிற்குள் இருக்க வேண்டும் என்றுதான் வரங்களை கேட்டார்களே தவிர பெண் படைத்து தாருங்கள் என்று இதுவரையிலும் எந்த அசுரர்களும் கேட்டதில்லை. ஆனால் இந்த கரிநீசன் நம்மிடத்தில் வினோதமாக வரம் கேட்கின்றானே என்று யோசித்த சிவபெருமான் இதற்கு என்ன செய்யலாம் என்று தன் அருகே இருந்த அன்னை உமையவளை பார்த்து, தேவி, இந்த நீசன் பெண் படைத்து தாருங்கள் என்று விபரீதமாய் கேட்டதற்கு என்ன செய்யலாம் என்று கேட்டார். அப்போது அன்னை உமையவள், சுவாமி, இந்நீசனின் இடது விலாவிலிருந்து ஒரு எலும்பை தட்டி கழற்றி எடுத்து அதையே அவன் கேட்டபடியே அழகுள்ள பெண்ணாக படைத்து கொடுங்கள் என்று கூறினாள். உடனே நீசனின் இடது விலாவிலிருந்து ஒரு எலும்பை தெறிக்கச் செய்து அதை அழகுள்ள பெண்ணாக படைப்பதற்காக ஈசர் மன்மதனை நினைத்தார். உடனே அந்த எலும்பானது அழகான ஒரு பெண்ணாக உருவெடுத்து நின்றது. தான் நினைத்தது போலவே பேரழகியாக நின்ற பெண்ணை கண்டவுடன் நாள்தோறும் சிறப்பாக தர்மம் செய்து வாழ்ந்தவர்கள் கடைசியில் வைகுண்ட பதவியை அடையும் போது எப்படிப்பட்ட பேரானந்தமான நிலையை அடைவார்களோ அதுபோல அழகியாக நின்ற பெண்ணை கண்ட கரிநீசன் ஓடோடிச் சென்று அவளை தூக்கி இடுப்பிலே வைத்து கொஞ்ச ஆரம்பித்தான். அவனுடைய எண்ணமும் சிந்தனை முழுவதும் பெண் பேரிலே இருந்ததே தவிர அங்கிருந்த இறைவனை எண்ணி கூட பார்க்கவில்லை. அப்போது அங்கிருந்த தேவர்கள் நீசனை பார்த்து, ஏ நீசனே, நீ பரந்த புவியை அரசாள போகின்றாய். நீ கேட்டபடியே அழகான பெண்ணை படைத்து தந்த ஈசரிடம் நீ வேண்டுகின்ற வரங்களையெல்லாம் இனி கேட்டுக்கொள் என்று கூறினார்கள். தான் கேட்டபடியே அழகான பெண்ணை படைத்து தந்ததால் கரிநீசனுக்கு ஈசர் மேல் நம்பிக்கை ஏற்பட்டது. உடனே ஈசருடைய பாதத்தை தொட்டு வணங்கி, இறைவா, இனி நான் கேட்கும் வரங்களையெல்லாம் எனக்கு தந்தருள வேண்டும் என்று பணிந்து நின்றான். இதனுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த பதிவிலே அறிவோம். ஐயா துணை.